திருப்பாவை 14ஆம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் எல்லாருக்கும் முன்னாடி வந்து நாம போய் கண்ணனை தரிசிக்கலாம்னு சொன்ன ஒரு தோழி இன்னும் எழாமலே உறங்கி கொண்டிருக்கின்றாள். அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து இவர்கள் எல்லாம் பேசுகின்ற விதத்திலே அமைத்திருக்கிறார். இந்த பாட்டுல, இந்த பாசுரத்துல இந்த தோழி தூங்கிட்டு இருக்கிற தோழி கேட்கிறா, விடியல் காத்தால வந்துருச்சு, எழுஞ்சிரு எழுஞ்சிரு நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, எப்படின்னு எனக்கு தெரியும் விடியல் காத்தால வந்துருச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு சொல்றான். அதாவது செங்கழு நீர்னா தாமரை மலர்கள் சூரியனை பார்த்து விரிகின்ற மலர்களாக உண்டு. ஆம்பல் மலர்கள் சூரியனை பார்த்து குவியும், சந்திரனை பார்த்து மலரும். அதாவது இரவிலே மலரக்கூடிய மலர்கள் ஆம்பல் மலர்கள். அதனால்தான் சொல்ல செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து. இந்த செங்கழு நீர்னு சொல்லக்கூடிய செம்மையான மலர்கள் எல்லாம் சூரியன் வரப்போகுதுன்றதுக்காக மலர்ந்து விட்டன. ஆம்பல் பூ பாரு வாயெல்லாம் குவிஞ்சிருச்சு, இதுவே தெரியலையா உனக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கேயாவது குளத்துல நடந்திருக்கும், இதை போய் விடியற் காத்தாலன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், ஐயோ அம்மா அது எங்கேயும் நடக்கல, உங்க வீட்டு பின்னாடி, புழக்கடைனா பின்புறத்திலே இருக்கக்கூடிய சின்ன தோட்டம், அந்த காலத்துல நம்ம தோட்டம் அமைச்சு வச்சிருப்போம் எல்லார் வீட்லேயும், அந்த மாதிரி தோட்டத்துல வாவியுள் அப்படின்னா சின்ன குளம்னு அர்த்தம். அந்த சின்ன குளத்துலதாம்மா இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, நாங்கள் எங்கேயோ பார்த்துட்டு வந்து சொல்லலை அப்படின்னு சொன்னதுக்கு அந்த தோழி அமைதியா இருக்கிறா. இது மட்டும்தான் எப்படி மலர்ந்துருச்சுன்னு சொல்லி நான் எழுஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டதற்கு அடுத்த வரி சொல்றாங்க, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அதாவது சென்னை நிறமாக இருக்கக்கூடிய காவி உடையை அணிந்து கொண்டு வாயிலே எந்த விதமான தீய பழக்கம், அதாவது லயோதிக வாழ்க்கைக்கு தேவையான மாதிரி வெத்தலை பாக்கெல்லாம் போடாம தூய்மையா வெண்ணிறமாக இருக்கக்கூடிய பற்களை கொண்டு தவத்தினால் மெச்சிய தவம் செய்தவர்களாகிய இந்த யோகிகள் முனிவர்கள் எல்லாம் எழுஞ்சு அந்த சங்கை கொண்டு ஊதருவதற்காகவும் அந்த திருமாலை திரு அவதாரம் செய்த திருமாலை பார்ப்பதற்காகவும் வணங்குவதற்காகவும் திருவாலயத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அதை பார்த்து கூட உன்னால தெரிஞ்சுக்க முடியலையா அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி, அவங்க எந்நேரமும் விஷ்ணுவை பற்றி நினச்சிட்டு இருக்கிறவங்க, கண்ணனை பற்றி பாடுறவங்க, அவங்களுக்கு இரவு பகல் இதெல்லாம் உண்டா, இது ஒரு அறிகுறியா காலை விடிஞ்சிருச்சுன்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூங்கின்ற தோழி கேட்கிறார். உடனே அதுக்கு இருக்கக்கூடிய தோழிகள்லாம் சொல்றாங்க, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய்.
கொஞ்சம் கோபம் வந்துருச்சு, இவ்வளோ சொல்லி எழுஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, எங்களை நீயே வந்து எழுப்புவேன் முன்ன எழுப்புவேன்னு சொன்ன, ஆனால் நீ சொன்னது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்குதே, அந்த நாக்கு மாற்றி மாற்றி பேசுதே, வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும்னு அந்த நாக்குக்கு தெரியாதா, அந்த நாக்குக்கு வெக்கம் இல்லையா, அதனால நீ இன்னும் தூங்கிட்டே இருக்கிறியே அப்படின்னு கொஞ்சம் சினந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் நாச்சியார் சொல்றாரு, எழுஞ்சு வாமா, போதும் இந்த மயக்கம் போதும், எழுந்து வந்து இப்படி புறம் ஒன்று பேசுவதை நிறுத்திவிட்டு சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானனை பாடேலோர் எம்பாவாய். அந்த சங்கும் சக்கரமும் தன் திருக்கரத்திலே ஏந்தி நிற்கக்கூடிய தாமரை போன்ற கண்கள் உடைய அந்த மகாவிஷ்ணுவை பற்றி நாம் பாடுவதற்கான நேரம் வந்துவிட்டதல்ல, இன்னும் நீ ஏன் தூங்குகிறாய் என்ற விதத்திலே ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது மலர்கள் விரிகின்றனன்னு ஆரம்பிச்சா அந்த பெண் இது விஷ்ணுவினுடைய பெருமைகளை எல்லாம் கேட்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய கண்கள் மலர்கின்றன. இந்த பாசுரத்தை படிக்கும் பொழுது நம்மளுடைய மனம் மலர்கின்றது. மொத்தமாக ஆண்டாள் நாச்சியார் ஒரு மலர் படையலையே இந்த பாசுரத்தின் மூலியமாக ரொம்ப அழகாக நமக்கு தந்திருக்கிறார்.